காசிமா. அமெரிக்காவில் நடைபெற்ற 6வது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீராங்கனை காசிமா 3 தங்கப்பதக்கங்களை வென்று சாதித்திருந்தார். கேரம் வீராங்கனை காசிமாவுக்கு ரூபாய் 1 கோடி ரூபாய் பரிசு அறிவித்திருந்தது தமிழ்நாடு அரசு. இதனை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருந்தார். சென்னை புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்தவர் காசிமா. ரோஜ்கர் மேளா. ரோஜ்கர் மேளா திட்டத்தின் கீழ் 71,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மத்திய அரசு பணி நியமன ஆணையை காணொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி 23/12/2024 அன்று வழங்கினார். மத்திய அரசின் கீழ் பல்வேறு துறைகளில் காலி பணியிடமாக இருந்த பணியிடங்களுக்கு இந்த 71,000 பேர் தேர்வு செய்யப்பட்டு பணியாணை வழங்கப்பட்டது. இந்த ரோஜ்கர் மேளா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 458 பேருக்கு மத்திய அரசில் பணிபுரிவதற்கான பணி நியமன கடிதத்தை மத்திய இணையமைச்சர் சந்திரசேகர் பெம்மசானி வழங்கினார். Fit India movement, fit India இயக்கம். இந்த இயக்கம் ஆகஸ்ட் 29, 2019 அன்று புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது தேசிய விளையாட்டு தினமான ஆகஸ்ட் 29 அன்னைக்கு தொடங்கப்பட்ட திட்டம். உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. எல்லோரும் உடற்பயிற்சி செய்து உடல் நலத்துடன் வாழணும் அப்படின்றதான் இந்த திட்டத்தோட நோக்கம். கேலோ இந்தியா திட்டம் திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். கேலோ இந்தியா திட்டத்தின்படி 2018ஆம் ஆண்டிலிருந்து ஆண்டுதோறும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. TOPS, target Olympic podium scheme, இலக்கு ஒலிம்பிக் மேடை திட்டம். இது 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்திய அரசின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் 2016 ரியோடி ஜெனிரோ மற்றும் 2020 டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை பெறுவதை இலக்காக கொண்டு அதிக செயல்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளித்து ஊக்குவிக்கும் விதமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா சாதனை படைக்கிறதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டம். இதோட திட்ட இயக்குனராக அர்ஜுனன் நியமிக்கப்பட்டிருக்காரு. மதுரையில் அமையவிருக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக கள ஆய்வு தொடங்கியது. மதுரையில் மொத்தமாக 17 மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்பட்டு வரும் நிலையில் கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் திட்டம் இப்போ அறிமுகப்படுத்தப்பட இருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக இப்போ மதுரையிலையும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. சீனாவில் ரூபாய் 100 கோடியை நெருங்கும் முதல் தென்னிந்திய படம் அப்படின்ற சாதனையை மகாராஜா பெற்றிருக்கு. இதற்கு முன்னாடி சீனாவில் அதிக வசூல் சாதனை படைத்தது பாகுபலி தான். அந்த பாகுபலியோட சாதனையே மகாராஜா முறியடிச்சிட்டு இந்த மகாராஜா அப்படின்ற படத்தோட இயக்குனர் நித்திலன், நடிகர் விஜய் சேதுபதி. சமீப காலங்களில் இந்திய திரைப்படங்கள் சீன மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அங்கு திரையரங்குகளில் திரையிடப்படுகின்றன. அந்த வகையில் 100 கோடி ரூபாய் வசூல் செய்த முதல் சாதனை படம் மகாராஜா தான். ஐநாவில் முதலாவது உலக தியான தின கொண்டாட்டம் டிசம்பர் 21, 2024 அன்று நடைபெற்றது. இனி வருட வருடம் தொடர்ந்து டிசம்பர் 21 உலக தியான தினமாக கொண்டாடப்படும். தற்போது முதலாவது உலக தியான தினத்தின் கருப்பொருள் என்னென்னா உள்ளே நல்லிணக்கம், சுற்றி அமைதி. இந்த முதலாவது உலக தியான தினத்தின் கூட்டத்தில் ஆன்மீக தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆடம்பரமாக கருதப்படும் தியானம் தற்போது அத்தியாவசிய தேவையாக மாறிவிட்டது. சர்வதேச தியான தினம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இது மதம் மற்றும் புவியியல் எல்லைகளை கடந்து அமைதியான வாழ்க்கைக்கு அனைவரையும் ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சைனாவில் தியான அறை 1952ஆம் ஆண்டிலே திறக்கப்பட்டது. தியான தினத்தையும் யோகா தினத்தையும் குழப்பிக்காதீங்க. சர்வதேச யோகா தினம் ஜூன் 21 அன்னைக்கு கொண்டாடப்படுது. முதல் யோகா தினம் ஜூன் 21 2015இல் கொண்டாடப்பட்டது. தற்போதைக்கு 2024ஆம் ஆண்டு ஜூன் 21 அன்னைக்கு 10வது யோகா தினம் கொண்டாடப்பட்டது. 10வது யோகா தினத்தின் கருப்பொருள் சுய மற்றும் சமூகத்திற்கான யோகா. 30 வருடங்களுக்கு பின் மீண்டும் நகரத் தொடங்கிய உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை. இந்த பனிப்பாறைக்கு A23A அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஒரு சுற்றுச்சூழல் சம்பந்தமாகவோ இல்லை பருவநிலை மாற்றம் சம்பந்தமாகவோ கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இது கேட்க வாய்ப்பு இருக்குது. A23A என்பது என்ன அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பனிப்பாறை இல்லை மலை அப்படின்ட்டு எதுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் ப்ரௌசரில் A23A அப்படின்னு தேடி பார்த்தீங்கனாலே இந்த படம் தான் வரும். நம்ம இந்தியாவில் இமயமலையில் பனி இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு பனிப்பாறை கடலில் மிதந்துக்கிட்டு இருக்குது. அது 30 வருஷமாக அது கரையவே இல்லை அப்படின்னா வெயில் அடிக்காத இடத்துல அந்த பனிப்பாறை இருக்குது, துருவ பகுதிகளில் இருக்குது. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அறியப்படும் A23A சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த நகரும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் நகரத் தொடங்கியுள்ளது. இந்த பனிப்பாறை 1986ஆம் ஆண்டு அண்டார்டிகாவின் ஃபில்ஸ்னர் அப்படின்ற பனிக்கட்டியிலிருந்து உடைந்தது. இது நீரோட்டம் காரணமாக கடலில் நகர ஆரம்பிச்சிருக்கு. இது மேலும் பல பாறைகளாக உடைந்து கடலே கரைஞ்சிரும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. நலம் நாடி செயலி பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிமுகம் செய்து வைத்தார். மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை கண்டறிதல் மற்றும் அவர்களுக்கான தனிநபர் திட்டத்தை வடிவமைத்து சிறப்பு கல்வி மற்றும் சிகிச்சைகளை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. சாலை விபத்துக்குள்ளாகும் அனைத்து இடங்களையும் கரும்புள்ளிகளாக வரைபடமாக்கிய முதல் மாநிலமாக பஞ்சாப் திகழ்கிறது. மேப் my இந்தியாவின் அதிநவீன வழி செலுத்துதல் அமைப்பான மேப் பிளஸ் ஆப் மூலம் மாநிலத்தில் விபத்து நடைபெறும் அனைத்து சாலை பகுதிகளையும் 784 விபத்து கரும்புள்ளிகளாக வரைபடமாக்கிய இந்தியாவிலேயே முதல் மாநிலம் பஞ்சாப் தான். சஞ்சய் மல்கோத்ரா இந்திய ரிசர்வ் வங்கியின் 26வது ஆளுநர். 11 டிசம்பர் 2024 அன்றைக்கு இவர் பதவியேற்றார். சஞ்சய் மல்கோத்ரா இதற்கு முன்பு நிதி அமைச்சகத்தின் செயலராக பணியாற்றியவர். இந்திய ரிசர்வ் வங்கியின் 25வது ஆளுநராக பதவியில் இருந்தவர் சக்திகாந்த் தாஸ். ஜனவரி 12 புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள். இது 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தாங்க. வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலங்காக்க புலம்பெயர் தமிழர் நல வாரியம் என்ற புதிய வாரியம் தோற்றுவிக்கப்படும் அப்படின்னு 2021ஆம் ஆண்டு அறிவித்தாங்க. அதன்படி புலம்பெயர் தமிழர் நல வாரியம் அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்கு முந்தைய திமுக ஆட்சியில் தான் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சட்டம் மார்ச் 1 2011ஆம் ஆண்டு இயற்றினாங்க. அயலகத் தமிழர் நாள் அப்படின்னாலும் வெளிநாடு வாழ் தமிழர் நாள் அப்படின்னாலும் ஒன்று தான். அயலகத் தமிழர் தினம் ஜனவரி 12 2024ஆம் ஆண்டு நடைபெற்றது. இதோட கருப்பொருள் தமிழ் வெல்லும் கருப்பொருள் இல்லைன்னா தலைப்பு எப்படி வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். இந்த 2024ஆம் ஆண்டு அயலக தமிழர் தின விழா கொண்டாட்டத்தின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எனது கிராமம் அப்படின்ற திட்டத்தை தொடங்கி வச்சார். தமிழ்நாட்டில் தாங்கள் பிறந்த கிராமத்தை மேம்படுத்த விரும்பும் அயலக தமிழர்கள் அதற்குரிய நிதியை அளித்து இத்திட்டத்தின் வாயிலாக செயல்படுத்த வகை செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய திமுக ஆட்சியில் என்னென்ன முக்கிய தினங்கள்லாம் அறிவிக்கிறாங்களோ அதை முக்கியமாக பார்த்துங்க. ஏன்னா போன டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் தமிழ்நாடு தினம் ஜூலை 18 அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாநிலமும் அது பிரித்த நாளான நவம்பர் 1 தான் மாநில தினமாக கொண்டாடுறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பண்ணால் ஜூலை 18 கொண்டாடுறோம். இந்த முறை அயலக தமிழர் தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 12 நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா. யோஜனா அப்படின்ற சொல்லுக்கு தமிழில் திட்டம் அப்படின்னு பேர். இது செப்டம்பர் 17, 2023 அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17 அன்னைக்கு அவர்களே இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தில் 18 வகையான கைவினை கலைஞர்கள் ஆதரிக்கப்படுறாங்க. மர வேலை செய்யும் ஆசாரி, முடி திருத்துபவர், கொத்தனார், தங்க வேலை செய்பவர், பூமாலை தொடுப்பவர், சலவை தொழிலாளி, தையல்காரர், ஆயுதம் செய்பவர்கள், மீன் வலை செய்பவர்கள், பூட்டு தயாரிப்பவர்கள், கூடை, மேட், துடைப்பம், கயிறு உற்பத்தியாளர்கள், சுத்தியல் போன்ற கருவிகள் செய்பவர்கள், சிற்பம் செய்பவர்கள், பானை செய்பவர்கள், செருப்பு தைப்பவர், கல் உடைப்போர், பொம்மை தயாரிப்பவர்கள், படகு தயாரிப்பாளர். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பாரம்பரிய கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ள மக்களை ஆதரிப்பதே திட்டத்தின் நோக்கம். கைவினை கலைஞர்களுக்கு நிதி ரீதியாக ஆதரவளிக்கப்படுகிறது. விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்காக 13,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2023 2028 வரைக்கும் 5 ஆண்டு காலம் கால அவகாசம். முதல் தவணையாக 1 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடனும், இரண்டாம் தவணையாக 2 லட்சம் ரூபாய் கடனும் வழங்கப்படுகிறது. இதற்காக வங்கிக்கு செலுத்த வேண்டிய வட்டியான 13% 8% மத்திய அரசு மானியமாக வழங்குகிறது. மீதம் 5% வட்டியை மட்டும் கடன் பெறுவோர் செலுத்தினால் போதும். அதாவது முதல் தவணை 1 லட்சத்துக்கு வட்டியே கிடையாது. ரெண்டாம் தவணை 2 லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த கணக்கு. இந்த திட்டத்தை தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய இரு மாநிலங்கள் மட்டுமே செயல்படுத்தப்படவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல சில மாற்றங்கள் செஞ்சால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் செயல்படுத்துவோம் அப்படின்ட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. என்னென்னா, சமூக நீதிக்கு எதிராக இருக்குது இந்த திட்டம். குலத்தொழிலை ஆதரிக்கும் விதமாகவும் ஜாதி ரீதியான தொழிலை ஆதரிக்கும் விதமாகவும் இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தில் உள்ள 18 தொழில்கள், அதாவது 18 கைவினை கலைஞர்களும் அவங்க குலத்தொழிலாகவோ அல்லது பாரம்பரிய தொழிலாகவோ இல்லாமல் யார் வேணாலும் எந்த தொழிலை செஞ்சாலும் கடனுதவி வழங்கலாம், அந்த கைவினை கலைஞர்களுக்கு பயிற்சியும் அளிக்கலாம் அப்படின்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. மேலும் விஸ்வகர்மா திட்டத்திற்காக கிராம அளவில் பயனாளர்களை தேர்வு செய்யும் முறை ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட இல்லாமல் வருவாய்த்துறை அதிகாரியான விஓ கிட்ட இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு கடிதத்தில் சுட்டி காட்டியிருக்காங்க.
மனித கழிவுகளை மனிதனே அகற்றக்கூடாது. இந்தியாவில் இது தடை செய்யப்பட்டிருக்கு. அதாவது வெறுங்கையால் அந்த மனித கழிவை மனிதனே அகற்றுறாங்க. உலர் டாய்லெட் அப்படின்ற ஒரு முறை இந்தியாவில் நடைமுறையில் இருந்துச்சு. இப்போ அதை தடை செஞ்சுட்டாங்க. இப்போ செப்டி டேங்க், மிஷினரி இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் மனித கழிவுகளை நம்ம அகற்றுறோம். ஆனால் முன்னாடியெல்லாம் வந்து இந்த செப்டி டேங்க், பாதாள சாக்கடை திட்டத்துல எல்லாம் மனிதனே இறங்கி அந்த அடைப்புகளை நீக்கிட்டு மேலே ஏறுவாங்க. இந்த முறையை தடை செஞ்சாச்சு இந்தியாவில். கையால் மனித கழிவுகளை அகற்றும் தொழிலாளர்கள் சம்பந்தமான அறிக்கையை சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. இதனால் நாடாளுமன்றத்திலையும் இது பற்றிய விவாதம் நடைபெற்றது. கையால் மனித கழிவுகளை அகற்றும் தொழிலாளர்களை பணியமர்த்துவதை தடை செய்தல் மற்றும் அவர்களின் மறுவாழ்வு சட்டம் 2013 இயற்றினாங்க. இந்த சட்டத்தின்படி கையால் மனித கழிவுகளை அகற்றும் முறை இந்தியாவில் முற்றிலும் தடை செய்யப்பட்ட நாள் என்னைக்குன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. 6/12/2013 அன்றையிலிருந்து இந்த நடைமுறை தடை செய்யப்பட்டுள்ளது. கையால் மனித கழிவுகளை அகற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அமைப்பு முக்கியமாக போராடுச்சு, சக்பாய் கர்மாச்சாரி அந்தோலன். அதிலேயே கர்மம் அப்படின்ற வார்த்தை வருது பாருங்க, சக்பாய் கர்மாச்சாரி அந்தோலன். இந்த அமைப்பை நிறுவியவர் பேஸ்வாடா வில்சன். இது ரொம்ப முக்கியமானது.
தமிழகத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மதுரை, அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி இந்த பகுதிகளில் மத்திய அரசு முடிவெடுத்து அந்த பகுதிகளை சுரங்க நிறுவனங்களிடம் ஏலம் விடுவதற்கான முயற்சிகளில் மத்திய அரசு ஈடுபட்டு வருது. இதற்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது. பொதுவாக பூமியில் டங்ஸ்டன் தனி உலோகமாக கிடைப்பதில்லை. சீலைட், அதாவது கால்சியம் டங்சைட் அப்படின்ற கலவையாகும். உல்ஃபர்மைட், அதாவது பெர்ரஸ் டங்சைட் மற்றும் மேங்கனஸ் டங்சைட் ஆகியவற்றின் கலவையாக தான் கிடைக்கிது. உலகத்திலேயே அதிக அளவில் டங்ஸ்டன் கனிமத்தை சுரங்கம் மூலம் எடுக்கும் நாடுகளில் முதல் இடத்துல சீனாவும், ரெண்டாவது இடத்துல வியட்நாமும், மூன்றாவது இடத்துல ரஷ்யாவும் உள்ளது. அனைத்து உலோகங்களையும் விடவும் டங்ஸ்டனின் உருகுநிலை தான் மிக அதிகம், 3422 டிகிரி செல்சியஸ். டங்ஸ்டன் W அப்படின்ற சிம்பிள்னால அழைக்கப்படுது. மின்சாரம், மின்னணு துறைகளிலும் இராணுவ தளவாட துறையிலும் அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான தொழிற்சாலைகளிலும், அதாவது கட்டுமான தொழிற்சாலை, பெயிண்ட்டு, இது மாதிரி எல்லா தொழிலகங்களையும் டங்ஸ்டன் அதிகமாக பயன்படுத்தப்படுது. நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்போ ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம், மின்சார விளக்குகளில் பயன்படும் இழை என்ன, டங்ஸ்டன் அப்படின்னு படிச்சிருப்போம். அதில் நிரப்பப்படும் வாயு என்னன்னு கேட்டால் ஆர்கான் படிச்சிருப்போம். அதாவது குண்டு பல்பில் இருக்கிற அந்த இழை பேர் டங்ஸ்டன், அவ்வளோதான். இராணுவங்களில் கவச வாகனங்களை துளைத்துச் செல்லும் வெடிமருந்துகளில் டங்ஸ்டன் கார்பைட் பயன்படுத்தப்படுகிறது. துப்பாக்கி குண்டுகளில் ஈயக்குண்டுகளுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுகிறது. நம்ம இந்தியாவிலேயே கர்நாடகாவில் தான் 41% டங்ஸ்டன் இருப்பு இருக்குது அப்படின்ட்டு இந்திய கனிம வளத்துறை வெளியிட்டிருக்க அறிக்கையில்.